வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே 9 நம்பரும் அதே மாதிரி நம்ம என்ன கொடுத்தோம்னா 9, அதாவது 3 6ங்கிற நம்பர் கொடுத்தோம். அடித்த நம்பர் வந்து 9 3 2 அடிச்சிட்டாங்க. நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு 3ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் 2 நம்பருமே ஒரு சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. தயவு செய்து யாராவது பார்க்காம இருந்தால் தயவு செய்து பார்த்துருங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம பார்க்கும்போது தான் உங்களுக்கு அடுத்த டைம் உங்களுக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன், 28ஆம் தேதி காருண்யா. ஏன்னா காருண்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன டாமில் அடிக்கப்பட்ட நம்பர் பாருங்கள் 197 இல்லையா? இப்போ வந்து நம்ம வந்து ட்ரா நம்பர்லேருந்து 2 நம்பர் மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? அடுத்து வந்து நமக்கு 710, அதில் வந்து நமக்கு என்ன மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள், 311 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700, இங்கே வந்து 700 உங்களுக்கு 10, 709, அதில் வந்து பாருங்கள் 09 சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி ஒவ்வொரு ட்ராவிலையும் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரியே நமக்கு அருமையான வின்னிங்லாம் கிடச்சிது. அதுபோல் இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம ரவுண்ட் பண்ணியே காமிக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெனிஃபிட்டாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 28ஆம் தேதி மாதனுடைய கடைசி வந்து நமக்கு இந்த 2 ட்ரா தான் இருக்குது. ஒன்று வந்து சமிருதின்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பாக்கியதாரா இருக்குது திங்கக்கிழமைக்கு, அதோட சரி. அதுக்கப்புறம் வந்து நமக்கு அடுத்தது 1ஆம் தேதியிலேருந்து தான். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த 6வது மாதத்தில் வந்து இந்த 2 ட்ராவில் நமக்கு நாளைக்கு காருண்யா வந்து 7 2 1, அதாவது 712 தான் நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 055 அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 932. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 107 197 இல்லையா? இதெல்லாம் நமக்கு பார்த்து தான் கொடுக்குறோம். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு கொண்டு வரேன். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா 712, 055, 932, 197 சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்களும் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 28ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா பார்த்தோம்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் வருதா இல்லையான்னு பார்ப்போம். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் 2, சி போர்ட்லேயும் நமக்கு 4 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து எனக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் நமக்கு 0. அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 14 13, சி போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் 2 நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர். இதை கணக்கில் வச்சுங்க. ஏன்னா 2 போர்டு பெண்டிங் நம்பர் தான் நமக்கு எப்பயுமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு பாஸ் ஆகும். அப்படி யாருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்லலாம், 2 போர்டு பெண்டிங்கை கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் 3 தான். எதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக இல்லை. அடுத்து வந்து 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 42, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு 2. அப்போ நமக்கு இதில் 2ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கில் எதெல்லாம் இருக்கோ அது கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வருங்கிற அந்த கணக்கில் தான் கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 24, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 5 நாள் ஆச்சு. சரிங்களா? இது ஒரே ஒரு போர்டு தான் இருக்குது. 6ஆம் நம்பர் 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பாப்பா எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு 7 நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து உங்களுக்கு 58ன்னு போட்டிருக்காங்க. 58லாம் கிடையாது, 35 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8, பி போர்டில் 9, சி போர்டில் உங்களுக்கு 19 நாளாக இருக்குது. இன்னையோட சேர்த்தினா ஒரு 20 நாள் பக்கம் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் நமக்கு அதே மாதிரி 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 0வும் 9 நம்பரும் அதே தான். 1ஆம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் 2, பி போர்டில் 1 உங்களுக்கு 5, சி போர்டில் உங்களுக்கு 1 தான். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் இப்படியே வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கும் மேட்ச் ஆகுது, எனக்கும் கணக்கு இது மாதிரி தாங்க வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிள், 932 நடத்தாங்க இல்லையா? இப்போ 932க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கும் போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன நம்பர் பார்த்தாலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பரு ட்ரா நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் 3 ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அழகாக பெண்டிங் நம்பர்லேருந்து வரக்கூடிய நம்பர் தான் நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இருந்தால் அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 712 ஏதாவது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கணக்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் இந்த 712லேருந்து ஏதாவது நம்பர் எடுப்பாங்க, 28 பேச வச்சு அது மாதிரி எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இந்த ஓல்டு ரிசல்ட்டெல்லாம் கணக்கில் வச்சு தான் நம்ம நம்பரே கொண்டு வராங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம் இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். karunya பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 932 தான் ஆனாங்க இல்லையா? 932க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் முதல்ல ப்ரையாரிட்டி 6ஆம் நம்பர். ஏன்னா முதல்ல நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா 6ஆம் நம்பர் தான் எனக்கு இப்பயும் மறுபடியும் மறுபடியும் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் வரும், நீங்கள் மாற்றி வராது. இன்றைக்கி வந்து 9ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் வந்ததுனால மறுபடியும் நாளைக்கு அது மாறி வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக அது நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்கலாங்கிறது. இப்போ நீங்கள் இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்த்தா 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி வரல, திரும்ப 9ஆம் நம்பரே வந்துருச்சு. வேறு ஏதாவது மாற்றி வந்திருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் நமக்கு வந்திருக்கிறது திரும்ப 9ஆம் நம்பர் வந்திருக்கு. திரும்ப 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வரலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் 9 நம்பருக்கான வாய்ப்பு 9க்கு 6 அப்படிங்கிற நம்பரும் தொடர்ச்சியாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் தொடர்ச்சியாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருங்கிறது தொடர்ச்சியாக வரணும். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3 படுமே, அதாவது 9க்கு 6, 3க்கு 6, அதே மாதிரி 2க்கு 6, இந்த 3 நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கும் அது கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா?
அதே மாதிரி அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா வந்து இப்போ வந்து நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ஏழாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் இருக்குன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு 3க்கு 7 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். அது மாதிரி கொடுத்தாங்கன்னா 9க்கு 7 நம்பர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 0க்கு 7ன்னு கொடுக்கலாம். இந்த ரெண்டு மூணு நம்பருமே இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் உங்களுக்கு ஏழாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க அப்படின்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 9க்கு 6, 3க்கு 6, 2க்கு 6ன்னு. அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு 9க்கு 7, அதே மாதிரி 3க்கு 7, 2க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து 932க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இன்னொரு நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. எதனாலன்னா அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. 42 11ங்கிற இந்த ரெண்டு படமே அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங்கில் இருக்கும்போது ஓரளவுக்கு நமக்கு அது மேட்ச் பண்ணி ஆடுறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டாக தான் இருக்குது. அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். அப்படி வந்தாக்கா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன் ஏ போர்டுனா 9க்கு 5 அப்படின்னு ஆடலாம். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து 3க்கு 5, மூணாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆயிரும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மாதிரி வருதான்னு பாருங்கன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். ஆனால் அதை நம்ம நினைக்கிறோம்னா 9க்கு 5, 3க்கு 5, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர். இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தாங்க இருக்குது. நீங்கள் எப்படி போட்டாலுமே இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புள்ள நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் 8க்கு 5ன்னு கொடுப்பேன், இங்கே 3க்கு 5 கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அவ்வளோதான். 7க்கு 5ன்னு வந்தால் ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அப்படி மேட்ச் ஆனால் கூட இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ 932க்கு வந்து நமக்கு டபுள்ஸ் வச்சா கூட நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏ போர்டு அஞ்சாம் நம்பர், இல்லை பி போர்டு அஞ்சாம் நம்பர், சி போர்டு அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் வச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர்னால் 9க்கு 4 வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் பெஸ்ட்டாக வரும். ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ஆட்டத்தில் வரக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4க்கு நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகும். ஆனால் மூணு போர்டுக்குமே நாலு நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா 2க்கு 4, 9க்கு 4, 3க்கு 4, அவ்வளோதான். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது மாதிரி வந்து விழுகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு தான். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 9க்கு 4, 3க்கு 4, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனாலும் எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், 6 5, சரிங்களா, 7 4, அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள்.